நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவலை பற்றி பார்க்கலாம். அது என்ன தகவல்னா, ஒரு மீனை பற்றியது. அந்த மீன் பேர் வந்து டூம்ஸ்டே மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடலில் வந்து நிறையா வந்து விசித்திரமான உயிரினங்கள்லாம் இருக்கும். அதில் இந்த மீனும் பார்க்குறதுக்கு ஒரு விசித்திரமாக இருக்குதாம். அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதாம், அப்படியே உடல் வந்து ரிப்பன் மாதிரி இருக்காம். முகம் வந்து கோரமாக இருக்காம். அப்புறம் பார்க்குறதுக்கு பள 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 பளன்னு மின்னுதான் அப்படியே. அந்த மீனோட படத்தை கூட நான் இதில் பதிவு போடுறேன், பார்த்துக்கோங்க. நாம் கடலை பார்த்துருப்போம், அது எப்படி இருக்கும், நம்ம மேற்பரப்பை மட்டும் பார்த்துருப்போம். ஆனால் உள்ளே எப்படி இருக்கும்னா, எப்படி நம்ம பூமிக்கடியில் எப்படி இருட்டாக இருக்குமோ அது போல தான் அந்த கடலுக்கு அடியிலையும் ரொம்ப இருட்டாக இருக்கும். சூரியனோட வெளிச்சம் எதுவுமே இருக்காது, அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆழமான இருட்டில் வாழக்கூடிய சில மீன்களில் தான் இந்த மீனும் ஒன்று. டூம்ஸ்டே மீன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜப்பானில் வந்து இந்த மீனை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடல் கடவுளின் தூதர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, 2011 வந்து ஜப்பானில் வந்து ஒரு பெரிய பூகம்பம் வந்துச்சாம். அந்த பூகம்பத்துக்கு முன்னாடி ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த டூம்ஸ்டே மீன்கள் வந்து செத்து வந்து கரை ஒதுங்கி இருந்துச்சாம். அப்படி அந்த மீன்கள் வந்து செத்து கரை ஒதுங்கி இருக்கிறதுனால நாட்டுக்கு வந்து பேர ஆபத்து இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பு மெக்சிகோ பசிபிக் கடற்கரையில் உள்ள பாஜா கலிஃபோர்னியா சுர் என்ற ஆழமற்ற நீரில் ஒரு துடுப்பு மீன் காணப்பட்டது. இதனால் உலகில் ஏதோ ஆபத்து வருகிறதோ என்று பலரும் கருதுகிறார்கள். ஆனால் வந்து இது தவறான கருத்து. அது ஒரு நோய்வாய்ப்பட்டோ இல்லை அப்படின்னா இறந்து கூட வந்து மேலே வந்து வந்திருக்கலாம். இருந்தாலும் நம்புகிறாங்க இப்படி. இந்த தகவல் உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.